எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த புது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தகைய புதுமைகளை படைக்க போகிறது, யார் யார் மூலமாக என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது, இதெல்லாம் சாதகமாக இருக்கு, இதெல்லாம் சாதகமற்ற அமைப்புல இருக்குன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் மேஷுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். சரிங்களா? அப்படி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த வருஷத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருப்பாருங்க. மூன்றாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பாக்கியத்தையும் லாபத்தையும் தொடர்பு கொள்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கடைசி பகுதியில பார்த்தீங்கன்னா குரு அதிசாரம் பெற்று வக்ரம் பெற்ற அமைப்புல இருந்திருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தொடக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். வக்ர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலங்கள் மிதுனத்துல பயணிப்பார். சரிங்களா? அதன் பிறகு கடகத்துக்குள்ள ஜூன் மாதம் பயிற்சி ஆயிடுவார். இந்த வருஷத்துடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் போன்ற சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கும். சரிங்களா? குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷம் பரணியில பிறந்தவனுக்கு திருமணத்துக்கான விஷயங்கள் காரியங்கள் விரைவாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பயிற்சியாகிறதுக்கு முன்னாடி நிறைய நல்ல பங்குகளை அளப்பறியாமல் எடுத்து கொடுப்பார் குரு பகவான். ரெண்டாவது முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பார். சரிங்களா? இதனால் வரைக்கும் இருந்த தோல்விகள் துவண்டு போகும். அதாவது அந்த தோல்விகளிலிருந்து விலகி மீண்டும் முயற்சி செய்து வெற்றியை பெறுவீங்க. சரிங்களா? குறிப்பா ஒரு ஒரு ஜாப்க்காகவோ அல்லது ஒரு வேலைக்காகவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்துக்காக ஏதாச்சும் நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அல்லது படிக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் விலகும். இப்போ அதற்கான காரியங்கள் விரைவாக நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ராசிக்கு பாக்கியம் பாக்கியஸ்தானம் வந்து குருவுடைய பார்வையில இருக்கு. பாக்கியாதிபதி அந்த வீட்டை வார்த்தை வலுப்படுத்துறார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக தந்தையால் உங்களுக்கு ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். தந்தை சார்ந்த அமைப்புகளால், தந்தை சார்ந்த உறவுகளால் இந்த காலகட்டங்கள் நல்லதொரு முன்னேற்றம், நல்லதொரு ஆதாயத்தை பெறும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய அறிவு கூர்மை அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை பலப்படும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா முடிவெடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது மற்றவர்களை விட உங்களால் மற்றவர்களுக்கு அதிகமான பயன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? மற்றவங்க உங்களுக்கு செய்யற உதவிகளை நீங்க அதிகமா மற்றவங்களுக்கு உதவிகள் செய்வீங்க. குறிப்பா தான தர்மங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போக ஆரம்பிப்பீங்க. ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா போன்ற விஷயங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க அதிகமாக மேற்கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம்.
ரெண்டாவது, முதல் பகுதியில ராகு குருவினுடைய பார்வையில இருப்பாருங்க. இரண்டாவது பகுதியில ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி குரு பார்வைக்குள்ள இருப்பார். ஸோ எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாவது பகுதியில வந்து உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கமானது கண்டிப்பாக குறையும். எப்படிப்பட்ட விஷயங்களை குறையும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கண்டிப்பாக சரியாகும். மன அழுத்தம் குறையும். வேலை ரீதியாக பணிச்சுமைகள் குறையும். வேலையே இல்லை அப்படின்றவனுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா. பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால நிச்சயமாக தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். குறிப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பிழைக்க வைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் வெளிநாடு போறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். தாராளமா முயற்சி எடுங்க, வெற்றி பெற முடியும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை விரயாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு வலுத்து பார்க்கிறார். சரிங்களா? நான்காம் இடத்துல உச்சம் பெறும். கடகத்துல குருவுக்கு உச்சம். அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் உச்சம் பெற போகிறார். சரிங்களா? அந்த உச்சம் பெற்ற குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மங்களகரமான விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. தங்க நகை சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. தங்கத்துல அதிகமான முதலீடுகள், விரயங்கள் சார்ந்த விஷயங்களை செய்வீங்க. சரிங்களா? அதே மாதிரி படிப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த அறிவு காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் நான்காம் இடமான கல்வி ஸ்தானத்துல வந்து வலுப்பெறுகின்ற காரணத்தால நிச்சயமாக மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும். முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதனால் வரைக்கும் இருந்து வந்து ஒரு மந்த நிலை, ஒரு தோய்வு நிலை சார்ந்த விஷயங்கள் சரியாகும். ரொம்ப எல்லாத்தையும் புரிஞ்சு படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஐந்தாம் இடத்துல கேது இருக்காருங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு அதிகமா எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பான பலன்களை கூட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் ஒரு சேர குரு தொடர்பு போனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். எதிர்பாராத வகையில ஒரு வருமானத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுடைய இரண்டாவது பகுதி கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தந்தையால் நிச்சயமாக நல்லதொரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி குரு, அதாவது உங்களுடைய டீச்சர்ஸ் யாருனா இருக்காங்கன்னா அவங்களால கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு உதவிகள், அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாயங்கள் வாழ்க்கையில ஏற்படுறது, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது ராகு நல்லா இருக்கார். சரிங்களா? அப்போ வேற்று மொழி, அந்நிய மொழி பேசும் நபர்களால், அந்நிய மதம் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு நிச்சயமாக ஆதாயங்கள் உறுதியாக உண்டு. அவங்களால ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வருமானம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அதற்கேற்ற செலவுகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் பகுதியும் சரி, இரண்டாவது பகுதியும் சரி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.